சித்தர்கள் அருளிய, அதுவும் பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திர பந்தம், அதாவது ஒரு வேலோடைய அம்சம், அதாவது பாடலாய் புள்ளியாய் அமுதமாய் ஆறாய் அழகாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. யார் வீட்டில் அந்த சஸ்திரபந்தம் இருக்கிறதோ சுபம் நலம், இதான் பாம்பன் சுவாமிகள் அருளியது. எல்லாரும் நல்லா இருக்கணும், பிறக்கிற உயிர் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், எந்த விதமான தீவினையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஐயா எழுதிய கொடுத்த ஒரு அருளிய ஒரு அற்புதமான மந்திர வேல். தொழில் செய்யும் இடத்தில் அங்கே தீயது இருக்கும், இல்லை லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி வந்து தப்பாக இருக்கும், வாஸ்து கோளாறுகள் இருக்கும், எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த சஸ்திரபந்தத்துக்கு உண்டு. சகல ஐஸ்வர்யமும் பாடாய் படுத்தி கொண்டிருக்கும் வியாதிகள், தூரமாய் துரத்தி கொண்டிருக்கும் துரதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டத்தை தடுக்கக்கூடிய பீடைகள் அத்தனையுமே வரட்டக்கூடிய சக்தி இந்த சஸ்திரபந்துக்கு உண்டு. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. முருகனோடு பொருளாகிய அருளாகிய சில விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சித்தர்கள் அருளிய, அதுவும் பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தம், அதாவது ஒரு வேலோடைய அம்சம், அதாவது பாடலாய் புள்ளியாய் அமுதமாய் ஆறாய் அழகாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அதோடைய படம், அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோட விளக்கம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதனால் வந்து நீங்கள் வந்து அது ஜஸ்ட் அந்த படத்தை வாங்கி ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சாலே போதுமான விஷயந்தான். சஸ்திரபந்தம் அப்படின்னு நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே உங்களுக்கு வரும். நீங்கள் அது வந்து நிறைய டைப்பில் இருக்குது, அது எந்த டைப்பில் வேணாலும் நீங்கள் அதை வா அந்த பிரிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் அதை வச்சாலே போதும். எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சஸ்திரபந்தம் அப்படின்னா நமக்கு என்ன யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முருகனுடைய மிகப்பெரிய ஆயுதமாகிய அன்பாகிய கூறாகிய அனைத்தும் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த வேல். அந்த வேலுங்கிற அம்சத்துக்குள்ளார அவ்வளோ பாடல் பொருள்கள் இருக்கின்றன, மந்திர எழுத்துக்கள் இருக்கின்றன. அதில் பாலாம்சகம் நிறைய வந்து பார்த்திங்கனாக்கா அதில் வந்து பிரிச்சிருக்காங்க. ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு அப்படியே ஒரு ஒரு கணக்கே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புத்தகம். அதை வந்து குறுகியமாக அழகாக மக்கள் புரிகிற மாதிரி அந்த படத்தை போட்டு அதுக்கான அம்சங்கள் கொடுத்து அதுக்கான ஒரு மந்திரமும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் அது போட்டிங்கனாலே அது வந்துடும். அதை அப்படியே ஃப்ரேம் பண்ணி வைங்க. எங்கெங்கெல்லாம் வைக்கலாம், வியாபார ஸ்தலங்களில் வைக்கலாம், வீட்டில் வைக்கலாம், படிக்கிற அறையில் வைக்கலாம், தெய்வ அறையில் வைக்கலாம். இதை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். தொழில், வியாபாரம், அதேமாதிரி எவ்வளோ பெரிய எதிரிகளாக இருந்தாலும், அதாவது இந்த பந்தம் என்பதே பார்த்திங்கனாக்கா சொல்லுவாங்களே, நம்மளுடைய பந்தங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா சொந்த பந்தங்கள்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்மளுடைய முருகனுடைய அருளோடைய அந்த பந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிசைப்படுத்தி வைக்கிறது தான் பந்தம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிசைப்படுத்தி அழகுபடுத்தி கோர்த்து கோர்வையாக எனர்ஜியாக கொடுக்கக்கூடிய விஷயந்தான் இந்த அஸ்திரபந்தம். அப்போது யார் வீட்டில் அந்த சஸ்திரபந்தம் இருக்கிறதோ சுபம் நலம், இதான் பாம்பன் சுவாமிகள் அருளியது. எல்லாரும் நல்லா இருக்கணும், பிறக்கிற உயிர் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், எந்த விதமான தீவினையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஐயா எழுதிய கொடுத்த ஒரு அருளிய ஒரு அற்புதமான மந்திர வேல். அப்போது வேலுக்கே சக்தி, அதை மந்திர எழுத்துக்கள் பொறித்து அதில் லகடத்தை பொறித்து அதை சக்தியை எழுத்தாய் வடிவமைத்து நமக்கு வந்து ஐயா கொடுத்துருக்காங்க. அதை அதை அப்படியே நீங்கள் வேலாகவே நீங்கள் வந்து சில பேர் வந்து மெட்டலில் செஞ்சு அதை பதிச்சாலும் சரி, இல்லைனா அந்த பிரிண்ட் அவுட் எடுத்தாலும் சரி, எழுத்துக்கும் எண்ணுக்கும் உயிர் உண்டு. அதனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃப்ரேம் பண்ணாலே போதும். நிறைய மெத்தட்ஸில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை அப்படியே ஃப்ரேம் பண்ணி வச்சாலே போதுமான விஷயந்தான். எண்ணற்ற எல்லையற்ற சந்தோஷம். அதேமாரி தீமை தீததை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எத்தனையோ பேர் வந்து வந்து வஞ்சகம் இருக்கும், தீமை இருக்கும், பொறாமை இருக்கும், போட்டி இருக்கும், வஞ்சகம் இருக்கும். தொழில் செய்யும் இடத்தில் அங்கே தீயது இருக்கும், இல்லை லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி வந்து தப்பாக இருக்கும், வாஸ்து கோளாறுகள் இருக்கும். எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த சஸ்திரபந்தத்துக்கு உண்டு. முடிஞ்சிச்சுனாக்கா அவருடைய கோயில் இருக்குது, அதில் போனீங்கன்னா அதில் இன்னும் முழு விளக்கம் இருக்கும். உள்ளே போயிட்டு வந்தால் அவருடைய ஆசீர்வாதத்தோடயே கிடைக்கும். சென்னையில் வந்து திருவான்மியூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி கோயில் கேட்டிங்கனாலே எல்லாருக்கும் சொல்லுவாங்க, அங்கே கிட்ட எல்லாரும் போகல. அங்கே போயிட்டு ஒரு தடவை நீங்கள் வலம் வந்தாலும் சரி, அவருடைய பலம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சித்த சீவ சமாதிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சித்தத்துக்குள் சித்தமாய் சித்திரமாய் சிக்கிக்குள் உள்ளே இருக்கும். இந்த சிக்கி முக்கி கல் எப்படி உரசுறமோ அந்த மாதிரி இந்த சஸ்திரபந்தம் வந்து நம்ம உயிரோடு ஆன்மாவோடு உரசி அதிலோட நெருப்பை உருவாக்கும். அந்த நெருப்பு தீ பிடிச்சி குழம்பாக இருக்காது, அழகிய தீபமாய் நம்மளுடைய வாழ்க்கையை எரிய வைக்கக்கூடிய சக்தியை நம்மளுடைய நம்மளுடைய குரு கொடுத்துருக்காங்க. அப்போது பாம்பன் சுவாமிகள் அழகாக முருகனுடைய வேலில் சஸ்திரபந்தத்தை எழுதி அதை வீட்டில் வைக்குமாறு எல்லார் வீட்டிலையும், எந்த வீட்டில் சஸ்திரபந்தம் இருக்கிறதோ அந்த வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் இருக்கும், அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்று தெளிவாகவே சொல்லியிருக்கார். அதனால தான் போட்டி பொறாமை வாழ்கிற உலகத்தில் ஒரு ஆயுதம் தேவை. அது மந்திர ஆயுதமாக இருக்கட்டும், அதுவும் கடவுளுடைய ஆயுதமாக இருக்கட்டும். ஆயுதம் என்றால் வெட்டி வீழ்த்தக்கூடிய ஆயுதம் கிடையாது, துன்பத்தை வெட்டி வீழ்த்தக்கூடியது, தீயதை வெட்டி வெட்டி வீழ்த்தக்கூடியது, நம்மளால் எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதை வெட்டி வீழ்த்தக்கூடியது. இப்படி அம்ச கலசமாக ஒரு கையில் ஒரு வேலோடு அது வந்து சஸ்திரபந்தத்தை வடிவமைத்திருக்கிறார் என்றால் நம்மளுடைய சித்த குருமார்கள் சாதாரண விஷயம் கிடையாது. எண்ணும் எழுத்தும் ஏட்டிற்கு மட்டுமல்ல வீட்டிற்கும் முக்கியம் என்பதே நம்மளுடைய ஐயா கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த சஸ்திரபந்தம். அதனால் ஒன்றுமே இல்லை, நீங்கள் கூகுளில் போயிட்டு அழகாக சஸ்திரபந்தம்னு போட்டிங்கனாக்கா வந்துடும். அதை அப்படியே நீங்கள் வந்து காப்பி பண்ணி அதை வந்து வீட்டில் வச்சிங்கனாலே போதுமான விஷயம். சகல ஐஸ்வர்யமும் பாடாய் படுத்தி கொண்டிருக்கும் வியாதிகள், தூரமாய் துரத்தி கொண்டிருக்கும் துரதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டத்தை தடுக்கக்கூடிய பீடைகள் அத்தனையுமே வரட்டக்கூடிய சக்தி இந்த சஸ்திரபந்துக்கு உண்டு. அதனால தான் இதை வந்து அழகாக சொல்லியிருக்கார். இது பல பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்குங்கிறதுனால தான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நம்ம சொல்ல வரோம். ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து பிரிண்ட் அவுட் பண்ணி வீட்டில் வச்சு அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு, நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு விளக்கு, துன்பத்தை விளக்கும். சஸ்திரபந்தத்துக்கு ஒரு ஹி ஒரு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி வந்து விளக்கமாக இருக்கும். நீங்கள் இந்த விளக்கோடு பேசும்போது சஸ்திரபந்தோடு பேசணும். இந்த வார்த்தை மந்திரத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய மந்திரத்திற்கும் இணையான பிளம்பு ஒன்று உருவாகும். அதுதான் வந்து சக்தியை கொடுக்கும். என்ன வேணாலும் வந்து சஸ்திரபந்தத்தை கேட்கலாம். அதிர்ஷ்டம் வேணும், எனக்கு பிரச்சனை என்னை விட்டு போகணும், வீடு விற்கலை, வீடு கட்டணும், என்ன ஆசைகள் இருந்தாலும் சஸ்திரபந்தத்துக்கு முன்னாடி உட்காந்து விளக்கேற்றி வேணுனீங்கன்னா கிடைக்கும். பாம்பன் சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதற்கு முன்னாடி உட்காந்து தியானித்தால் அன்னை அனைத்துமே உங்களுக்கு வந்து கண் முன்னால் நிற்கும். எப்பேற்பட்ட துன்பத்தையும் உடைத்து கொண்டு தடைகளையும் உடைத்து கொண்டு நீ எண்ணிய காரியம் நடக்கும். காரிய சித்தி அம்பாக வேலாக நிற்கும். உன்னோட ஜீனில் போய் உட்காரும்.
அதான் அந்த வேல். அதனால தான் அதில் பதிச்சார். எல்லா வகையான துன்பங்களையும் போக்கிவிட்டு எல்லா வகையான ஐஸ்வர்யங்களையும் லட்சுமி கடாட்சத்தையும், அந்த போர் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. போர் போக்குங்கிறத வாழ்க்கை போர் போக்குனா எங்கெல்லாம் போனாலுமே அங்கே போர் இருக்கும், போர் குணம் இருக்கும். நம்மளே தெரியாமல் சண்டை போடுவோம், அங்கே நமக்கு தெரியாமல் அவங்க சண்டை போடுவாங்க. இந்த போர் குணத்தை உடைக்கக்கூடிய சக்தி இந்த சஸ்திரபந்தத்துக்கு உண்டு. அப்போ அமைதி நிலவும் இல்லையா, அன்பு பாசம் நிலவும் இல்லையா? அப்போ எங்கே தோல்வி இருக்க போகுது? எங்கே போனாலும் வசி வசி என்ற வசிய சொல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேல் நம்மளை பாதுகாக்கும், அன்பாக்கும், பண்பாக்கும். எந்த வகையான தீய சொற்களாக இருந்தாலும் அதை தூக்கிட்டு அன்பு என்ற உள்ள நாணய சொற்களை கொடுத்து உள்ளே வச்சுருக்காங்க அழகாக மந்த மந்தமாக. நம்மளுடைய குருமார்கள் சித்தமார்கள் ஜீவசமாதி அடைந்தாலும் அந்த கோயிலுக்கு முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்க, இல்லைன்னா இதை எடுத்து வழிபட்டு வாங்க. மானசீகமாக நம்மளுடைய குருவை, அதாவது பாம்பன் சுவாமிகளை மனசில் வச்சுக்கோங்க. அவர் ஃபோட்டோவே கிடைக்கும். பாம்பன் சுவாமிகள்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபோட்டோ கிடைக்கும். ஏன்னா அந்த ஃபோட்டோ வைக்கும்போது அவர் கொடுத்தது இல்லையா, அவரும் ஒரு குருவாக நினச்சி மானசீகமாக எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவுக்கு நீங்கள் வந்து பூஜை செய்து அதற்கான சமஸ்திர, அதாவது சரணாகதியோடு நீங்கள் உள்ளே போனீங்கன்னாக்கா அந்த வேல் உங்களோடு பேச ஆரம்பிக்கும், வாழ்க்கையை மிளற வைக்கும், எல்லா வகையான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய சஸ்திர பந்தத்தை நீங்கள் வீட்டில் வச்சிட்டிங்கனாக்கா வச்சு பாருங்கள், உங்களுக்கே புரியும் வாழ்க்கையில் மாற்றம். புரட்டி போட்ட சில தப்பான விஷயங்கள் இருக்கு இல்லையா, புரட்டி போட்ட சில கடன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நேர் செய்து வாழ்க்கையை நேர்கோட்டுக்குள்ளே வரக்கூடிய சஸ்திர பந்தம் உங்கள் வீட்டில் இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் எல்லாரையும் ஷேர் பண்ணுங்கள், எல்லார் வீட்டுக்கும் போய் சேரட்டும். ஏன்னா நன்மை பயக்கும் எல்லா உயிருக்கும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய சஸ்திரபந்தம் எல்லாருக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.